ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கம்பு புட்டு பார்க்க போகிறோம். ரெண்டு கரண்டி அளவுக்கு கம்பு மாவு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு கரண்டி கம்பு மாவு போட்டிருக்கோம். அதுக்கு நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு கரண்டி நாட்டு சக்கரை போட்டாச்சு. இப்போ போட்டு நம்ம மாவும் நாட்டு சக்கரை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா அப்படி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டாச்சு. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம தேங்காய் போட்டு நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இது கூடயே வறுத்த வேர்க்கடலையும் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஊத் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு கொஞ்சம் உதிரி உதிரியாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா சேர்கிற மாதிரி பிசைஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் உருண்டை எடுத்து இப்படி அமைக்கும் போது நல்லா நிற்கணும். அதுதான் நம்ம கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஒரு கரண்டியில் அமுக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரண்டியில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கரண்டியில் எடுத்ததை ஒரு இட்லி தட்டில் இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம எல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம புட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு இட்லி பானையில் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சோன்னையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கம்பு புட்டை உள்ள தூக்கி வச்சுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான கம்பு புட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.